வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இயற்கையான உரக்கரைசல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முருங்கை இலை மட்டும் இருந்தால் போதும். இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஆல்ரெடி முருங்கை அமில கரைசல் எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக செடிகளுக்கு தலைச்சத்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த உரக்கரைசல் நமக்கு நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க முருங்கைக்கீரையை பறித்து அதை கழுவி ஓரளவுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்துட்டு உரலில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நம்ம காம்போடு எடுத்து அரைச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி சக்கையாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா வெறும் முருங்கை இலையை மட்டும் பறித்து நம்ம அம்மியில் அரைச்சிக்க போகிறோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை கண்டிப்பாக மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அம்மிலேயோ உரல்லையோ போட்டு தான் அரைக்கணும். மிக்சியோ கிரைண்டரோ யூஸ் பண்ணி அரைக்கும்போது என்ன ஆகும்னா அதில் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இதனால அந்த முருங்கை கீரையில் இருக்கிற சத்துக்கள் என்னாகும் அப்படின்னா முழுமையாக செடிகளுக்கு போய் கிடைக்காது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி அம்மிலையோ இல்லை உரல்லையோ போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா முருங்கைக்கீரையையும் உரல்ல போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம அரைச்சதை கையில் எடுக்கும்போது எப்படி இருக்கும்னா இந்த முருங்கைக்கீரை கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அரைச்ச மாதிரி வரும். இதுதான் வந்துட்டு ஒரு சரியான பக்குவம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி கூட கலந்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு 30லேருந்து ஒரு 40 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து கரைச்சிக்கலாம். இது வந்துட்டு மீன் அமிலம், முருங்கை அமில கரைசல் அந்த மாதிரி இருந்தால் நம்ம எம்எல் கணக்கில் எடுத்துக்குவோம். ஏன்னா அது லிக்யூடாக இருக்கும். இது வந்து நமக்கு திட நிலையில் இருக்கனால என்ன பண்ணிக்கணும்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 20லேருந்து 40 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து கரைச்சிக்க போகிறோம். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி ஸ்ப்ரேயரில் எடுத்துக்கணும். நம்ம வடிகட்டாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு வடிகட்டி, அதாவது ஒரு டீ வடிகட்டியோ இல்லை ஒரு காப்பி வடிகட்டியோ இருந்ததுன்னா எடுத்துகிட்டு நம்ம அதில் இந்த முருங்கை கரைசலை என்ன பண்ணிக்கணும்னா நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரைச்சது போக மீதி இருக்க அந்த அரைச்ச விழுதை நம்ம ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சு பயன்படுத்தலாம், கெட்டு போகாது.
நம்ம இதில் பசுந்தழை பயன்படுத்தி இருக்கனால நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற யூரியாவில் இருக்கிறத விட அதிகமான தழைச்சத்து இதில் இருக்குது. இந்த முருங்கை கரைசலில் 9 அமினோ அமிலங்கள் இருக்குது, இரும்புச்சத்து இருக்குது. இந்த கரைசலை நம்ம எல்லா வகையான செடிகளுக்கும் கொடுக்கலாம். கீரை செடிகளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். நம்ம கீரை செடிகளுக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த மஞ்சள் மற்றும் பழுப்பு நிற இலைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே மாறி நமக்கு பசுமையான இலைகளாக நல்லா வளரும். ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய தழைச்சத்து, அதாவது யூரியாவில் இருக்கக்கூடிய தழைச்சத்து இதில் அப்படியே இருக்குது. அதனால் இது என்ன பண்ணுது அப்படின்னா செடிகளுக்கு தேவையான ஃபோட்டோசிந்தசிஸை அதிகப்படுத்தி கொடுக்குது. இதனால் தாவரத்தில் இருக்கிற புரத தொகுப்பு அதிகமாகி செடிகள் வந்துட்டு நல்லா பசுமையாக வளர உதவி பண்ணுது. கீரை தவிர்த்து மற்ற காய் செடிகள், பூச்செடிகள் அப்படின்னு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் இதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு விவசாயம் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். விழிப்போம் விவசாயத்தில், செழிப்போம் வருங்காலத்தில். நன்றி.